Hi viewers, welcome to JP channel. இன்றைக்கி நம்ம என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tally Prime பற்றி பார்க்க போகிறோம். Tally Primeனா என்ன, ஃபஸ்ட்டு Tallyனா என்னன்னு தெரிஞ்சுக்கோம். Tally என்பது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே அக்கௌண்ட் சாஃப்ட்வேர். அக்கௌண்ட்ஸ்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனியில் ப்ராஃபிட் அண்ட் லாஸ், எவ்வளோ லாபம் வந்திருக்கு, எவ்வளோ நஷ்டம் வந்திருக்கு, கவர்மெண்ட்டுக்கு நம்ம எவ்வளோ டேக்ஸ் கட்டுறோம், இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோம், அக்கௌண்ட் சாஃப்ட்வேர் டேலின்னு சொல்கிறோம். நம்ம அந்த டேலியில் நியூ வெர்ஷன் தான் என்னது, Tally Prime சொல்கிறது. இப்போ Tally Primeல நம்ம என்ன பண்ணுறோம், A to Z, ஓகேங்களா, ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் கிளாஸஸ் என்னென்ன கிளாஸஸ் இருக்குது, அது எப்படிலாம் நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, அது எப்படிலாம் நம்ம GST கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணுறோம், இது போல் எல்லா விஷயத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், Tally Primeல தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ அதில் ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு கம்பெனி எப்படி நம்ம என்ன பண்ணணும், க்ரியேட் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். ஓகேங்களா. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, உங்கள் சிஸ்டத்தில் என்ன பண்ணுங்க, Tally Prime இது போல் ஓப்பன் பண்ணிங்க. Tally Prime open பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன இருக்கும், எஜுகேஷன் மோடுன்னு இருக்கும். எஜுகேஷன் மோடு என்னென்னா, டேலினா என்னென்னு தெரிஞ்சதுக்கோசம் நம்ம என்ன பண்ணுறோம், ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். அதனால் என்ன இருக்குது, எஜுகேஷன் மோடு. இதே நீங்கள் கடைங்க கம்பெனிஸ் எதனா வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரிஜினல் சாஃப்ட்வேர் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் இது பண்ணிக்கலாம். இது ஒரிஜினல் சாஃப்ட்வேர் தான். அதில் என்ன பண்ணலாம், ஆக்டிவேட் லைசன்ஸ் கீன்னு இருக்குங்களே, அதில் லைசன்ஸ் கீ வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்க வேண்டியதான், ப்ராடக்ட் பண்ணிக்க வேண்டியதான். ஓகேங்களா, பையிங் பண்ணி. இப்போ நம்ம எஜுகேஷன் மோடு உள்ளே போகிறோம். எஜுகேஷன் மோடு உள்ளே போனீங்கன்னா எடுத்த உடனே டேலியில் இது போல் தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோடனே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன பண்ணணும்னா, நம்மளுக்குன்னு ஒரு கம்பெனி ஒன்று க்ரியேட் பண்ணணும். ஏன் கம்பெனி க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் நம்ம ஒரு கம்பெனி க்ரியேட் பண்ணால் தான் அந்த கம்பெனிக்குள்ளே என்ன பண்ணலாம், வரவு செலவு கணக்கு எல்லாமே என்ட்ரி பண்ணிங்கன்னா நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் கண்டுபிடிக்க முடியும், கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ டேக்ஸ் பே பண்ணுறது எல்லா விஷயமும் தெரிஞ்சிக்க முடியும். அப்போ டேலியில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம என்ன பண்ணணும், ஒரு நம்மளுக்குன்னு ஒரு கம்பெனி ஒன்று என்ன பண்ணணும், க்ரியேட் பண்ணிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெரியுதுங்களா, இங்கே பார்த்தீங்கன்னா க்ரியேட் கம்பெனின்னு இருக்கும். ஓகேங்களா, செலக்ட் ரிமூவ் the company இருக்கும், அதுக்கப்புறம் ஷெட் கம்பெனி இருக்கும், இது போல் விஷயங்கள் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு எடுத்து என்ன பண்ணுறோம், க்ரியேட் கம்பெனி உள்ள போகிறோம். க்ரியேட் கம்பெனி உள்ள போனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஜஸ்ட் என்ட்ரி அடிச்சாலும் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், க்ரியேட் கம்பெனி உள்ள போய்டும். ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் என்ன பண்ணிக்க வேண்டியதான், உங்கள் கம்பெனியோட பேர் என்னவோ நீங்கள் என்ன பண்ணிக்க வேண்டியதான், டைப் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ என்னோடய கம்பெனி ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன பண்ணுறேன், A to Z கம்பெனின்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு என்ட்ரு அடிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன கேட்குன்னா, அவங்களோட அட்ரஸ் டீட்டெயில், நீங்கள் கம்பெனி எந்த அட்ரஸில் வச்சுருக்கீங்களோ அதனோட அட்ரஸ் நம்பர் கேட்கும். அந்த அட்ரஸ் டீட்டெயில் நீங்கள் என்ன பண்ணிக்க வேண்டியதான், ஏதோ ஒரு அட்ரஸ் சும்மாட்டி ஏதோ ஒரு அட்ரஸ் நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா கொடுத்துக்க வேண்டியதான். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், தமிழ்நாடுனா டீன்னு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா, இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில், ஐ மீன் ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு என்ன இருக்குன்னா டீன்னு எடுத்தீங்கன்னா தமிழ்நாடுன்னு வரும். அதை கிளிக் பண்ணிக்க வேண்டியதான். நீங்கள் இந்தியாவில் தான் இருக்கீங்க. உங்கள் ஊரோட பின்கோட் நம்பர் என்னவோ அதை நீங்கள் என்ன பண்ணிக்க வேண்டியதான், டைப் பண்ணிக்க வேண்டியதான். என்ட்ரு அடிச்சிங்கன்னா அடுத்து என்ன கேட்குன்னா, உங்கள் ஆஃபீஸோட டெலிஃபோன் நம்பர்ஸ். ஓகேங்களா. அடுத்து என்ன இருக்குன்னா, உங்களோட மொபைல் நம்பர், ஏதோ ஒரு நம்பர் நீங்கள் என்ன பண்ணிக்க வேண்டியதான், உங்கள் கம்பெனியோட மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்துக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் ஃபேக்ஸ் இருந்தால் ஃபேக்ஸோட நம்பர், உங்களோட இமெயில் அட்ரஸ், வெப்சைட் அட்ரஸ் வச்சுருக்கீங்கன்னா வெப்சைட் அட்ரஸ் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வச்சிங்களேன், ஒரு அக்கௌண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 இயர்க்கு ஒரு தடவை தான் என்ன பண்ணுவாங்க, அக்கௌண்ட்ஸ் க்ளோஸ் பண்ணுவாங்க. அந்த 1 இயர்க்கு ஒரு தடவை அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் எல்லாமே காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா 1/4 ஸ்டார்ட் ஆகும், 31/3 என்ன இருக்கும் முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த இடத்துல ஸ்டார்டிங்கில் என்ன கேட்குது, 1/4/2024 கேட்குது. அப்படியே ஜஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், என்ட்ரு அடிச்சுட்டே வர வேண்டியதான். என்ட்ரு அடிச்சுட்டே வந்தீங்கன்னா என்ன கேட்குது, இப்போ நம்ம கம்பெனி ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கலாம், A to Z கம்பெனின்றது. அந்த கம்பெனி நீங்கள் சேவ் பண்ண போகிறீங்களான்னு கேட்குது. சேவ் பண்ணுறத எஸ் கொடுக்க சொல்லுது, இல்லைனா நோ கொடுக்க சொல்லுது. எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா, ஐ மீன் என்ட்ரு அடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும்னா உங்களுக்கு சேவ் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கம்பெனி. சேவ் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன கேட்குன்னா, ஒரு நம்ம டேலியில் ஒர்க் பண்ணும்போது சில விஷயம் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். எதுனா எனக்கு எதனா தேவைன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், எஸ் கொடுக்கணும். எதனா தேவையில்லைன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நோ கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ என்னோடய கம்பெனி என்ன ஆகுது, லோட் ஆகுது. லோட் ஆகி ஓகே ஆன பிறகு பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல எஸ் ஆர் நோ டைப், அந்த S R no type open ஆயிருக்கு. இப்போ எனக்கு எதெல்லாம் தேவையோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், எஸ் கொடுக்கணும். எதுனா தேவையில்லையோ அதுக்கு நம்ம நோ கொடுக்கணும். ஸோ இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டேலிக்கு பார்க்க போகிறோம் அப்படின்றதுனால நம்ம எதுவுமே கொடுக்கறதால ஜஸ்ட் நம்ம என்ன பண்ண வேண்டியதான், என்ட்ரு அடித்து அப்படியே நம்ம என்ன பண்ண வேண்டியதான், சேவ் பண்ண வேண்டியதான். ஏன் கேட்டிங்கன்னா ஃபர்தராக நம்ம என்ன பண்ணணும், மேற்கொண்டு பார்க்கக்கூடிய சாப்டரில் நம்மளுக்கு எது தேவையோ அதுக்கு போய் நம்ம என்ன பண்ணிக்கலாம், டேரெக்டாக எஸ் கொடுத்துக்கலாம். இதுவுமே கொடுத்துட்டு ஜஸ்ட்டு என்ட்ரு அடிச்சிங்கன்னா உங்களுக்குன்னு என்ன ஆயிடுச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்குன்னு என்ன ஆயிடுச்சுன்னா A to Z கம்பெனின்னு ஒன்று ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இது என்னோடய கம்பெனி. இப்போ நான் என்ன பண்ணுவேன், என்னோடய கம்பெனி வரவு செலவு கணக்கு எல்லாத்தையும் நான் என்ன பண்ணுவேன், இதில் போய்ட்டு என்ட்ரி பண்ணுவேன். ஓகேங்களா? இப்போ இதில் தான் இதான் வந்து பார்த்திங்கன்னா டேலியோட மெயின் டிஸ்பிளேன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர்ன் இருக்கும், ட்ரான்ஸ்ஃபார்ம் இருக்கும், ரிப்போர்ட் இருக்கும். இந்த மூணு விஷயம் தான் இம்பார்ட்டன்ஸ். ஓகேங்களா? நாளைக்கு வவுச்சர் எப்படி என்ட்ரி பண்ணுறதுன்றது கிளாஸ் பார்ப்போம். ஓகேவா? Thank you. எதனா உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க.